வணக்கம். அதாவது முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை முன்ன முன்னெச்சரிக்கைன்னு என்ன சொல்கிறேன்னா, நம்ம டெய்லி வண்டியில் தான் வேலை. அப்போ டெய்லி அந்த வண்டியில் தான் நம்ம பசங்க பிள்ளைகள ஸ்கூலுக்கு கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம வேலைக்கு போகிறோம். அப்படி அப்படி இருக்கிறவங்க அப்போ எதுக்கு என்ன என்ன பண்ணணும்னா, முன்னெச்சரிக்கையாக வந்து நைட்டு எங்கே எங்கேயும் சுற்றி அந்த வழியாக வந்திருப்போம். ரெகுலர் ரூட்டு இல்லாமல் வேறு ரூட்டில் வந்திருந்தால் காலையில் எழுந்திரிச்சோன்னா வண்டியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சி சிரமப்படாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னெச்சரிக்கை நல்ல விஷயமா இருக்கும். அதாவது வண்டியில் காற்று இருக்கா, பிரேக் இருக்கா, ஆயில் எத்தனை நாள் ஆச்சு மாற்றி, ஆயில் இருக்குதா, ஏன் இவ்வளோ வித்தியாசமாக சவுண்டு வருது, அது மாதிரி பார்த்துக்குங்க. பிரேக் இருக்கிற மெயினாக பார்த்துக்குங்க, ஹார்ன் அடிக்கிறதுன்னு பார்த்துக்குங்க. மெயினாக சைடு மிரரில் கண்ணாடி நல்லா தொடச்சிக்கங்க. இண்டிகேட்டர் லெஃப்ட் ரைட் நல்லா எரியுதா அதை செக் பண்ணிக்கங்க. முன்னெச்சரிக்கையாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம நல்லா இருந்தால் பத்தாது, அடுத்தவங்கன்னா நல்லா இருக்கணும். நம்ம இந்தியாவில் ஒற்றுமையாக இருப்போம். நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. நம்மளுக்கு தெரிஞ்சால் பத்தாது, நிறைய பேர் தெரியப்படுத்துங்க. நம்ம இந்தியா வந்து அழகாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைங்க. மீண்டும் அடுத்த ஆடியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.